ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா HDFC credit கார்டை பற்றி ஒரு இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போது லாஸ்ட் மந்த்து நீங்கள் வந்து கிரெடிட் கார்டு பில் அமௌண்ட் வந்து நீங்கள் பே பண்ணியிருப்பீங்க. அது பே பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் உங்களுக்கு இந்த மாதிரி வந்து அன்பில்டு அமௌண்ட்டும் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். அது எதனால் ஷோ ஆகுது, அது என்ன காரணத்துக்காக மறுபடியும் நம்ம இப்போ தான், அதாவது லாஸ்ட் மந்த் வந்து நம்ம பே பண்ணிட்டோம், மறுபடியும் அந்த மாதிரி அன்பில்டு அமௌண்ட் வந்து ஷோ ஆகுது, அந்த பற்றி தான் இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ அந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வரது உங்களுக்கு புரியும். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாலும் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரியாமல் போகலாம். அதுக்காக தான் சொல்கிறேன், கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேங்களா? ஓகே, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இது போன்ற வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட ஒரு பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் பெல்லை வந்து எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபை ஆகும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட HDFC net banking வந்து லாகின் பண்ணிக்கோங்க. அதை லாகின் பண்ணிட்டு உள்ளே ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா அதில் கார்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதை ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா உங்களோட கிரெடிட் கார்டு அக்கௌண்ட் வந்து இதில் கீழே காட்டும். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் அன்பில்டு அமௌண்ட் அப்படின்னு ஒரு அமௌண்ட் வந்து இதில் கீழே காட்டும். இந்த அமௌண்ட்டில் ஒரு ஏரோ மார்க் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணதும் இதில் வியூ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு தனியாக இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகிடும். இதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வாங்க. அதில் லாஸ்ட்டில் வந்து பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நான் லாஸ்ட் மந்த்து, அதாவது இந்த அமௌண்ட்டை நான் வந்து பேமெண்ட் பண்ணிட்டேன். அதாவது இந்த பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேதி வந்து பார்த்தீங்கன்னா 12/12 நான் வந்து பார்த்தீங்கன்னா 16th நவம்பரில் வந்து இந்த அமௌண்ட்டு வந்து நான் பே பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 15th, அதாவது அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 5% வந்து கேஷ்பேக் வந்து எனக்கு ஸ்மார்ட் பே மூலமாக வந்து ஒரு 10 ரூபா வந்திருக்கு. இந்த ரெண்டு அமௌண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய, அதாவது நான் பே பண்ண அமௌண்ட்டு மாதிரி, ஓகேங்களா. அதாவது என்னோடய கிரெடிட் கார்டு அக்கௌண்ட்டுக்கு என் மூலமாக வந்து அதில் வந்து கிரெடிட் ஆன மாதிரி, ஓகேங்களா. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது இந்த ரெண்டு அமௌண்ட்டும் நான் வந்து பே பண்ண மாதிரி, பே பண்ண அமௌண்ட்டு மாதிரி, இந்த கீழே இருக்கிற ரெண்டு அமௌண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் பே பண்ண வேண்டிய அமௌண்ட்டு, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு அமௌண்ட்டு தான் இந்த மேலே இருக்கிற இந்த அமௌண்ட், ஓகேங்களா. அதாவது பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி தான். அதாவது நீங்கள் வந்து இந்த அமௌண்ட்டுக்கு வந்து ஜிஎஸ்டி வந்து கொஞ்சம் லேட்டாக தான் அவங்க வந்து பேங்க் மூலமாக வந்து ஜென்ரேட் பண்ணுவாங்க. அந்த அமௌண்ட்டு தான் இங்கே வந்து லேட்டாக வந்து உங்களோட அக்கௌண்ட்டில் வந்து அன்பில்டு அமௌண்ட்டாக வந்து ஆட் ஆகிருக்கு. இந்த அமௌண்ட்டு தான் பாருங்கள், நான் கால்குலேட்டர் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அதாவது 21.62 + 21.62 பாருங்கள், 43 ரூபா 24 பைசா தான் இந்த அமௌண்ட்டு. இப்போ இந்த அமௌண்ட்டு தான் உங்களோட அன்பில்டு அமௌண்ட்டில் ஆட் ஆகிருக்கு. இதை தான் நீங்கள் வந்து பே பண்ண வேண்டியதாக இருக்கும். ஓகேங்களா. ஓகே, இப்போ நான் வந்து பே பண்ணுறேன் பாருங்கள்.
கிரெடிட் கார்டு பேமெண்ட்டில் உள்ள ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் செலக்ட் பேமெண்ட் டைப்பில் வந்து register HDFC credit card open பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் கண்டினியூ கொடுத்துக்கோங்க. கண்டினியூ கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா உங்களோட அக்கௌண்ட் அதில் ஆட் பண்ண சொல்லும், ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கிரெடிட் கார்டு வந்து ஆட் பண்ண சொல்லும், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஸ்டேட்மெண்ட் பேலன்ஸ் அது வந்து காட்டுது. இது வந்து மினிமம் டியூ இருக்குது. இதில் வந்து அதர் பேமெண்ட் இருக்குது. இதில் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அதர் பேமெண்ட்டில் வந்து ஒரு பேமெண்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இதில் அந்த 43.24 பைசா கரெக்டாக பார்த்து கொடுத்துக்கோங்க. 43.24 தானே? ஓகே, 24 பைசே கொடுத்துட்டு இதில் வந்து கண்டினியூ கொடுத்துக்கோங்க. கண்டினியூ கொடுத்துட்டு இதில் வந்து கன்ஃபார்ம் கொடுத்துக்கோங்க. இப்போ மறுபடியும் பாருங்கள், அதாவது உங்களோட அக்கௌண்ட் இன்ஃபர்மேஷன் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதும் பார்த்தீங்கன்னா அதில் உங்களோட கிரெடிட் கார்டு லிமிட் மொத்தம் எவ்வளோ இருக்கோ அந்த அமௌண்ட் வந்து பார்த்துக்கோங்க. மொத்தம் 75,000, அதாவது 75,000 மொத்தமே இருக்குது. இப்போ பாருங்கள், இப்போது இந்த அமௌண்ட்டு தான் நம்ம வந்து இப்போ பே பண்ணோம். அதாவது 43 ரூபா 24 பைசா வந்து நம்ம இப்போ வந்து பே பண்ணோம். இப்போ பாருங்கள், அந்த 75,000 இருக்குது பார்த்தீங்களா, அதில் உங்களுக்கு நீங்கள் வந்து அதாவது இப்போதைக்கு அவைலபிள் இருக்கிற லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா 63,769 ரூபா 94 பைசா வந்து இப்போதைக்கு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி இஎம்ஐ வந்து எடுத்திருக்கேன். அதனால் வந்து எனக்கு டோட்டலாக இன்னும் கட்ட வேண்டிய அமௌண்ட் இவ்வளோ இருக்குது. இப்போ பாருங்கள், 63,769.94 பைசா. ஓகேங்களா? இதையும் இப்போது இந்த அமௌண்ட்டு வந்து நான் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். அதாவது அவுட்ஸ்டாண்டிங் அமௌண்ட், அதாவது நான் கட்ட வேண்டிய அமௌண்ட். ஓகேங்களா? அந்த அமௌண்ட்டை நான் இதில் வந்து ஆட் பண்ணுறேன் பாருங்கள். 11,240.47. ஓகே, இப்போ இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் பார்த்துங்க, எனக்கு 75,010 ருபீஸ் வந்து எக்ஸ்ட்ராவே இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 75,000 தான் மொத்தமே காட்டுது. ஆனால் அது 75க்கு மேலே வந்து காட்டுது. அதாவது இந்த அமௌண்ட்டுக்கு மேலே நான் வந்து எக்ஸ்ட்ரா பே பண்ணியிருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த எப்படி சொல்கிறது, எனக்கு இந்த ரிவார்ட்ஸ் பாயிண்ட்ஸ், அதாவது இந்த ஸ்மார்ட் பே மூலமாக ஒரு 10 ரூபான்னு வந்ததுன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து நான் மைனஸ் பண்ணி தான் பண்ணியிருந்துருக்கணும். இந்த அமௌண்ட்டுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா 43 ரூபாயை சேர்த்து பண்ணிட்டேன். அதாவது 33 ரூபா தான் நான் பண்ணியிருக்கணும், ஆனால் 43 ரூபாயை நான் சேர்த்து பண்ணிட்டேன். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணாலும் எந்த விதமான இஷ்யூவும் கிடையாது. அதாவது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த்துக்கு வந்து உங்களுக்கு அமௌண்ட் வந்து நீங்கள் கம்மியாக கட்டுற மாதிரி தான் வரும். ஓகேங்களா? அதாவது இப்போ நீங்கள் வந்து இந்த மந்த்துக்கு வந்து நீங்கள் ஒரு 10 ரூபா நீங்கள் வந்து உங்களோட கிரெடிட் கார்டு பில் அமௌண்ட் கட்டுறீங்கன்னா, அதாவது நீங்கள் 5 ரூபா தான் கட்ட வேண்டியது இருக்கும். 10 ரூபாயே கட்டுறீங்கன்னா அடுத்த மந்த் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த 5 ரூபா கட்ட தேவையில்லை. அது மாதிரி தான் உங்களுக்கு ஆப்ஷன் வரும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த 75,000 இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் உங்களோட அமௌண்ட்டு. இது வந்து 75, இந்த 10 வந்து உங்களுக்கு அடுத்த மந்த்தில் வந்து கேரி ஃபார்வர்ட் ஆகிடும். ஓகேங்களா? அந்த 10 ருபீஸ் வந்து நீங்கள் கட்ட தேவையில்லை அடுத்த மந்த்துக்கு. ஓகே, புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தான் உங்களோட அமௌண்ட்டை வந்து நீங்கள் கரெக்டாக இருக்கான்னு ஒரு வாட்டி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதாவது உங்களுக்கு அன்பில்டு அமௌண்ட்டில் வந்து இந்த மாதிரி கரெக்டாக இருக்கா, அதாவது உங்களோட அவைலபிள் அதாவது கிரெடிட் லிமிட்டும் உங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங்கும் கூட்டினா கரெக்டாக அந்த அமௌண்ட் வருதான்னு பார்த்துக்கோங்க. அதுக்குள்ளே வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகே, பேங்க்கை பற்றி வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இது போன்ற வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட ஒரு பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் பெல் வந்து எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.